2024ஆம் ஆண்டிற்கான KKV பசுமை விருதுகள் வழங்கும் விழா சென்னை எழும்பூரில் உள்ள தமிழக அரசு அருங்காட்சியகம் அரங்கில் நடைபெற்றது. இதில் மாணவர்களுக்கு கைத்தறி தொழிலை ஒரு பாடமாக வைத்து நெசவை கற்றுக் கொடுத்து வரும் சென்னை தியாகராய நகரில் உள்ள சேத்தே நாயகம் மேல்நிலைப்பள்ளிக்கு இந்த ஆண்டிற்கான பசுமை விருது வழங்கப்பட்டது. இந்த KKV பசுமை விருதை சேத்தே நாயகம் தியாகராய நகர் மேல்நிலைப் பள்ளியின் செயலர் முனைவர் சண்முகம், கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக நெசவு பயிற்சியை மாணவர்களுக்கு கற்றுத்தரும் பள்ளியின் நெசவு ஆசிரியர் விஸ்வநாதன் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியை ராஜேஸ்வரி உமாபதி ஆகியோர்களிடம் முன்னாள் காவல் ஆணையர் விஸ்வநாதன் அவர்கள் வழங்கினார். அதேபோல கைத்தறி நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க நூற்பு என்ற இயக்கத்தை தொடங்கி கைத்தறி துணிகளை மக்களிடையே கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கும் சிவகுருநாதன் அவர்களுக்கும், பொதுகிணறு புனரமைப்பு இயக்கத்தின் மூலம் பயன்பாடற்று போன கிணறுகளை மீட்டெடுத்து மீண்டும் உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கும் செல்வி மதுமன்சரி அவர்களுக்கும், சாலையோர மாணவர்களின் கல்விக்காக பாடுபடும் வடசென்னையை சேர்ந்த ரகு அவர்களுக்கும், பழங்குடி மக்களை ஒருங்கிணைத்து தேன் உற்பத்தியில் ஈடுபட்டிருக்கும் ரவி அவர்களுக்கும் பசுமை விருதுகள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விருதுகள் வழங்கும் விழாவில் சென்னை சில்க்ஸின் நிர்வாக இயக்குனர் சந்திரன், திரைப்பட எடிட்டர் லெனின், முன்னாள் காவல் ஆணையர் விஸ்வநாதன், திரைப்பட நடிகர் ரமேஷ் கண்ணா உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இருக்கா, இந்த கோச்சிங் தருவாங்களா, ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் இருக்கா, மியூசிக் இருக்கா, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் என்னென்ன சொல்லி தருவீங்க எங்களுக்கு அப்படின்னு அத்தனை விஷயங்களை நம்ம வந்து கேட்கிறோம் எல்லா ஸ்கூல்ஸ்லயும். இந்த பள்ளியில ஒரு முக்கியமான விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதுதான் இந்த பள்ளியினுடைய ஒரு தனி சிறப்பு. அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கின்றோம். இந்த விருதினை பெறக்கூடிய நபருக்கு விருதினை வழங்க இருப்பவர் முன்னாள் காவல் ஆணையர் மரியாதைக்குரிய திரு விஸ்வநாதன் ஐயா அவர்கள் தான் மேடையில் இருக்காங்க. அவங்க தான் விருது வழங்க போறாங்க. விருதினை பெறக்கூடியவரை மேடைக்கு அழைப்பதற்கு முன்பாக விருதாளரை பற்றிய ஒரு காணொலி காட்சி ஏவி இருக்கு, அதை நம்ம இப்ப பார்த்துக்கலாம்.
ராட்டை நெசவுக்கு ஆதாரம். காந்தியாரின் அகிம்சை போராட்டத்தின் ஆயுதம். ராட்டை கைத்தறி வழியான கதர் உற்பத்தி தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்த்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் பொருளாதாரத்தை சுருக்கியது. சுதந்திரத்திற்கு முன் நம் தேசிய கொடியில் வீற்றிருந்த ராட்டை இன்று எத்தனை பேருக்கு தெரியும்?
இன்றைய விதவிதமான ஆடைகளின் ஆரம்பம் கைத்தறி நெசவு எனத்தான் தெரியுமா? ஆனால் ஒரு பள்ளி கல்வி கட்டணமின்றி அடிப்படை கல்வியோடு நெசவை பாடமாக்கி மாணாக்கர்களுக்கு வழங்குகிறது.
91 ஆண்டுகளுக்கு முன்னர் செட்டிக்குளம் தெய்வநாயகம் ஐயா அவர்கள் இந்த பள்ளியை நிறுவினார். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு தமிழ் வழியிலும் ஆங்கில வழியிலும் பாடம் கற்றுக்கொள்ளும் வசதி உள்ளது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்ற வார்த்தைகளுக்கு இணங்க 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு பொழுதுபோக்காகவும் ஒரு தொழிலாகவும் விளங்கக்கூடிய நெசவு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறோம்.
மாணவர்களுக்கு நூலிலிருந்து துணியாகும் வரை நாங்கள் பயிற்றுவிக்கிறோம். இதுல நூல் ராட்டையை கொண்டு சுற்றுதல், சுற்றிய நூலை பாவு தயாரித்தல், தயாரிக்கப்பட்ட நூலை தறியில் இணைத்தல், அவ்வாறு இணைக்கக்கூடிய நூலிலிருந்து புனைத்தல் என்கின்ற முறைகளை மாணவர்களுக்கு பயிற்றுவித்து வெளியே சென்று அல்லு பிடித்து அதனை தறியில் மாட்டி மாணவர்களுக்கு நெய்விக்கக்கூடிய முறைகளை முறையாக நெய்வித்து அவர்கள் பயிற்சியும் கொடுத்து நாங்கள் முன்னேற்றி வருகிறோம்.
நாங்கள் நெய்த துண்டை எங்கள் பள்ளிக்கு வரும் விருந்தினர்களுக்கு நாங்கள் பொன்னாடையாக போர்த்துவோம். அதனால எங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
சிறந்த ஒரு கைத்தறி தொழிலை கற்றுவித்து பயிற்றுனராகவும் வெளியே அனுப்புவது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்படுத்துகிறது.
உடுக்கை இழந்தவன் கைப்போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்று பாடிய வள்ளுவரின் காலத்துக்கு முன்பே இந்த நெசவு பொழுதுபோக்காகவும் தொழிலாகவும் கற்றுக்கொள்ள எம் பள்ளிக்கு வாருங்கள் என்று மாணவர்களை அழைக்கும் அதே நேரத்தில் பள்ளி கல்வித்துறை இந்த நெசவு பாடத்தை எங்கள் பள்ளியில் தொடர்ச்சியாக இருப்பதற்கு ஆவண செய்ய கேட்டுக்கொள்கிறோம்.
இன்றைய தலைமுறையினருக்கும் மரபின் இழை மீறுமாறு கைத்தறி நெசவை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கும் சி.டி. நாயகம் தியாகராயர் மேல்நிலைப் பள்ளிக்கு 2024ஆம் ஆண்டுக்கான KKV Green Award வழங்குவதில் பெருமை கொள்கிறது தி சென்னை சில்க்ஸ் குழுமம்.
நெசவினை நேர்த்தியாக உடலில் சென்னை சில்க்ஸ் குழுமம் பெருமிதம் கொள்கிறது. ஐயாவிற்கு விருதினை வழங்குவதற்காக திரு விஸ்வநாதன் ஐயா அவர்களும் இங்கு தயாராக காத்திருக்கின்றார். உங்களின் கரவொலிகளோடு KKV Green Awards 2024 முதல் விருதினை பெறுகின்றார் திரு சண்முகம் ஐயா அவர்கள்.
கதர் மாலை உண்மையிலே நெசவு உங்க கண் முன்னால் நடந்த நிகழ்ந்த அந்த மாலையை அவருக்கு மரியாதை நிமித்தமாக வழங்குகின்றோம். இந்த விருதின் சார்பாக ஒரு பண முடிச்சும் நாம் வந்து வழங்குகின்றோம். அதை அவர்களினுடைய பள்ளி பணிக்காகவும் சமூக அக்கறைக்காகவும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. விருதினையும் ரொக்க பரிசினையும் பெற்றுக்கொண்ட மரியாதைக்குரிய திரு சண்முகம் ஐயா அவர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.